பா, நான் வெயில்டா சாமி. இந்த வெயிலோட அருமை மரத்து நயல்ல தான்டா தெரியுது. இன்னைக்கு என்ன வழி இது ஒண்ணுமே புரியலையே. ஆ, இங்க ஒரு வீடு கட்டுனுக்குறாங்க. கம்பி கம்பி திருடி வித்துடலாமா, இல்லை அது பக்கத்துலேயே கல் இருக்குது, கல் திருடி வித்துடலாமா? பக்கத்துலேயே மணலும் இருக்குது. ஐயோயோ, அதை திருடி மாட்ட முடியாதாப்பா சாமி. அதை மாட்டினா ஜெயிலில் போய் கம்பி எண்ண வேண்டியதுதான். எதுவாக தரதுல நாய் வரட்டும், அது வந்தால் நம்ம தீர்மானிச்சலாம் எதை திருடலாம் அப்படின்னு. இன்னும் ஆளை காணுமே, அது எங்கே திரிஞ்சு கிடக்குதோ தெரியல.
இந்த பண்ணால நான் முக்கில் இருக்க கோயிலாண்ட வர சொன்னா எங்க கோயிலாண்டே வந்துட்டோம், ஆளே காணுமே. சுத்தி முத்தி பார்த்துட்டனே. இவனை என்னதான் பண்றது, எங்க உட்காந்துட்டு இருக்கான்னு தெரியலையே. திட்டு பையன், அவனை எங்கன்னா போய் தேடணும்பா. என்னதான் பண்றதுன்னு தெரியல. ஒன்னும் உக்காந்துக்கிறானே சட்டி ஓட்டு மண்டை. டேய், இங்க என்னடா பண்ற?
வாடா தேங்காய் ஓட்டுமாண்டா.
எதுக்குடா அவ்வளவு அவசரமா வர சொன்ன? வெயில்ல எவ்வளவு தூரம் நடந்து வரேன் தெரியுமா?
வா மச்சான், எங்க மாமியார் இருக்க மஞ்சள் நீராட்டு விழாவா, கறி விருந்து போடுறாங்களாம், வரையா சாப்பிட்டு வந்துருவோம்.
என்னது, மாமியாருக்கு மஞ்சள் நீராட்டி விழாவா? என்னடா சொல்ற?
பின்ன எதுக்கு உன்னை கூப்பிடுவாங்க? துண்டுறதா கூப்பிடுவாங்க. இன்னைக்கு பொழைப்புக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்றா பாக்கலாம்.
டேய், வழி எங்கடா போறது? ஏதாவது பிரச்சனை பண்ணி மாட்டிக்கிறோம், இல்லைன்னா ஆட்டையை போட்ட காசை நீ எத்துன்னு ஓடிடுற. நான் என்னதான் பண்றது?
பக்கத்துலயே வீடு கட்டுறாங்கடா புதுசா, ஜல்லி கல்லு மணல் இருக்குது, சிமெண்ட்டும் சேர்த்துருக்குதுடா. அது ஆட்டை போட முடியுமா?
ஏன் ஒரு லாரி வச்சு அள்ளி மொத்தமா உன் வீட்டுல கொட்டிக்க. ஏன்டா விவஸ்தை கட்டத்தனமா பேசிட்டு இருக்க? வாடா, இதெல்லாம் எத்துன்னு போனா மொத்தமா மாட்டிப்போம். வா, அப்படி போய் எதனா இருக்கான்னு பாப்போம்.
டேய், இந்த மொட்டை வேலை எவ்வளவு தூரம் நடந்து கூட்டு போற?
டேய், என்னாலையும் முடியலடா, ஏன்டா இப்படி பண்ற? டேய், இங்க பாரு, ஏதோ ஒரு பைய இருக்கு.
டேய், அது குப்பையா இருக்கு, வாடா போலாம்.
குப்பையான்றா?
ஆ
ஏய், உள்ள ஏதோ முடியெல்லாம் இருக்குடா.
பாரு.
யாரா வெட்டி உள்ள வச்சுட்டு இருப்பானுங்களோ?
டேய், நம்மள எதுல வம்பு அப்பா, இவனா வெட்டிக்கிட்டு போட்டுட்டு போறான்டா.
டேய், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நான் பாக்குறேன்.
டேய்
டேய், துணிடா. அட பாவி, அவர்
டேய்
பழைய துணியை யாரோ போட்டிருக்கானுங்க.
அது எதுல நம்ம வாடா போலாம்.
டேய், இதை பாருடா, நைட்டி.
எதுக்கு அது எதுக்கா? நீ மாட்டிக்கிறா
நான் மாட்டிக்குவா? டேய், நீ மாட்டிக்கடா, கரெக்டா இருக்கும்.
மாட்டிக்கிறே.
பத்து பொருத்தமும் பக்காவும் பொருந்தும். எத்தனை போய் அப்படியே நான் பொண்ணுன்னு சொல்லி உனக்கு பொண்ணு பா மாப்பிள்ளை பார்த்து கட்டலையே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
மாப்பிள மாப்பிள, டேய் மச்சான் ஐடியா கிடைச்சிச்சுடா.
என்ன ஐடியா?
டேய் சாமியார் துணி தானே இதா?
ஆமா ஆமா, யாரோ சாமியார் தான் போட்டு போயிருக்கான். இதை வச்சு என்ன பண்றது? சரி விடு, வா போலாம்.
மாப்பிள டேய், இதை போட சாமியார் ஊரை ஏமாத்தலாம்டா.
ஆ, ஏய், பக்கா பக்கா, வா வா வா, இதை எடு.
ஏய் எப்படி எப்படி மச்சான் எப்படி போலாம்?
இந்த பாரு, நீ சாமியாரு, நான் சிஷ்யன், வா பாத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆனா அவனா வீட்டாண்ட வேற கரண்ட்டை வேற ஆஃப் பண்ணி விட்டுறானு. இந்த வேக்காடு வேற தாங்க முடியல. நம்ம ரெகுலரா உட்கார வேப்ப மரத்தாண்ட போய் நம்ம உட்காருவோம்.
ஆஹா, வேப்ப மரம் நிழலு செம்மையா இருக்குதேடா.
ஏய் அவ்வளோ போவி.
புத்து எல்லாமே நம்மளுக்கு அமைஞ்சிட்டு.
டேய் மாப்பிள
வா வா வா. இந்த பாரு, எவனோ குத்து பாட்டு போட்டுக்கிறான் பாரு. நம்ம சாமியாரி போட்டுக்கிறது.
ஏய் மாத்து கடை கடை மாத்துறா.
டேய் எல்லாமே துண்டா இருக்கேடா.
என்னடா சரி எடுத்து மாட்டுறா போடா, அதான் ஒண்ணு.
டேய் இங்க பாருடா நைட்டி.
என்னடா? ஏய் அதை கீழே போற, அதை போட்டு என்ன பண்ண போற?
டேய் நைட்டி சாமியா சொல்லி விடுறா.
யாராவது நம்புவாங்களா?
ஆ உண்மையை சொன்னா மட்டும் நம்பிடுவானுங்களா? பொய் சொன்னாதான் இந்த உலகத்தை பொழைக்க முடியும்.
ஏய் ஆமாடா, நீ சொல்றது கரெக்டு தானே. சரி கப்புன்னு போடுறா.
போடுறேன் போடுறேன். இன்னைக்கு நைட்டியை போட்டு என்ன என்ன பண்றான்னு மட்டும் பாரு. ஐயோ இது வேற உள்ள போக மாட்டு. அதான் ரேஷன் அரிசி சாப்பிடவே கூடாதுன்றது. மரத்த மரத்தடி நயன்ல உட்காந்தா ஞானம் பிறக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏய் பாடுறா, அடா பாவிங்க பாடுறா.
ஆ டேய் நம்மள மாதிரி எவனாவது ஆல்ரெடி சாமியார் வேஷம் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஏய் ஓம் சிவாய நமக.
ஏன் நம்ம சாமியார்னு யாரா நம்புவாங்களாடா?
டேய் நம்புவாங்கடா, உட்கார்றா. டேய் ஒரு சாமி பாட்டு பாடுறா பார்க்கலாம்.
சாமி பாட்டா இப்ப பாடுற பாரு.
ஆ ஆ
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா, இல்ல புள்ள குட்டி பெத்துக்குன்னு கட்டிக்கலாமா?
டேய் நான் சாமி பாட்டு பாட சொன்னேன்டா.
டேய் அதுதான்டா சாமி படத்தோட பாட்டு தான் பாடுறேன்.
ஆடா பாவி, நான் சாமி பாட்டு சாமி வர சாமி பாட்டு பாடுறியாடா நீ?
ஓ ஹரஹர சிவனே அண்ணாமலையே ஒன்னு போற்றி மோனே போற்றி.
யாரா அவன் ஆன்ட்டி கூட்டிட்டு வந்து பட்டம் பகல இங்க வந்து ரொமான்ஸ் பண்ணிடுற, நம்ம உட்கார வேப்ப மரத்தான். யாரா நீங்க?
டேய் எவனோ ஒருத்தன் வந்துக்கிறான், நான் சாமி ஆக்ட் பண்ணி தியானத்துல இருக்கிறேன், பேசி ஆட்டையை போடு.
எப்பா இவர் சாமியார்ப்பா. நேத்து இமயமலத்துல இருந்தாரு, இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குதுல்ல, அதனால இன்னைக்கு சென்னைக்கு தேடி வந்திருக்காருப்பா.
என்னயா கதை விடுற? தாம்பரத்துல திருட்டு தகால வித்த மாதிரி இருக்கிறான் இவன். இவன் மேல சாமியாரா?
எப்பா என்னப்பா இப்படி சாமியார் அபசகுணமா பேசிட்டு இருக்க? சாமியார் இமயமலை சாமியார்ப்பா, என்ன சொன்னாலும் அப்படியே பலிக்கும். நீ வேணா அருள் கேட்டு பாரு, உடனே கொடுத்துருவாரு.
எப்படி இவரை நம்புறது? நான் ஒரு வாரம் கேக்குறேன், உங்க சாமியார் தருவாரா?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? ஒரு வாரம் இல்ல பத்து வாரம் கூட தருவாரு சாமியார், கேளுப்பா.
மகனே உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நான் தருகிறேன்.
இப்போதைக்கு தங்க விலை தான் அதிகமா இருக்கு. ஒரு சவரன் நகை கேட்டு பார்ப்போம்.
மகனே தங்களுக்கு என்ன சிந்தனை, எதுவா இருந்தாலும் கேளுங்கள், நான் தருகிறேன்.
டேய் என்னடா தூய தமிழ்லாம் கரெக்டா பேசுற?
டேய் அப்பதான் நாளுக்கு நான் நம்புவான்.
என்ன வேணுமா? ஒரு சவரன் செயின் கேக்குறேன், தருவியா?
டேய் என்னடா அவன் தங்கச்சின்னு ஒரு சவரம் கேக்குறான்?
டேய் அந்த பைக்குள்ள செயின் இருக்குது, அதை அவங்க கிட்ட தள்ளுறேன் பாரு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கக்காய், மாங்காய், ம் அந்த பைக்குள்ள வா செயின். தம்பி பாலகா, அதுக்குள்ள செயின் இருக்குப்பா, நீ ஆசைப்படுத்த போய் எடுத்துக்கப்பா.
ஐ செயின் பத்தல.
மகனே இப்போ தெரிகிற என்னோட சக்தியை பத்தி இன்னும் ஊர்ல உன்ன மாதிரி ஏமாந்தாலும் தான் நிறைய பேர் கூட்டுவா போய்.
டேய் என்னடா ஏமாந்த ஆளுன்ற?
ஐயோ அப்படியே சொல்லிட்டான். ஏய் மாத்தி சொல்லிட்டேன், நான் வாலெட் நான் டைலாக்ல ஏ பேச சமாளி.
அது ஒண்ணும் இல்லப்பா, உன்ன மாதிரி ஊர்ல யாராவது தெளிவான ஆளுங்க இருந்தா கூட்டுவாங்க. தங்கம் வைரம் நிறைய பொருள்லாம் வச்சிருக்கோம், எல்லாமே சாமியார் சக்தியில எல்லாமே கொடுத்துருவாரு.
ஓம் நயன்தாரா, ஓம் சகிலா, ஓம் திரிஷா.
செயினே குத்துருவீங்களே, ஊர்ல போய் எல்லாரையும் கூட்டின்னு வரேன். காசு பணம் துட்டு மணி மணி கொட்டை புட்டிச்ச நைட்டுல பறக்க போற ஹைட்டுல தலைக்காலு புரியல தலைகீழ நடக்கிற காசு பணம் துட்டு மணி மணி.
வா, ஒரே வெயிலா இருக்குது. எங்கன்னா மரத்தடியா பார்த்து உக்காரணும். ஆ, என்ன காக்கா முக்தாலியும் இப்படி போய் ஆயின்னு வரான்? டேய், என்னடா கழுத்துல செயின் எல்லாம் மாட்டின்னு வர, என்ன விஷயம்?
இன்னைக்கு நரி முகத்துல முழிச்சேன், கழுத்துல பாத்தியா மின்னுது.
இவங்க நிறைய இல்லை, இவங்க அப்பா வங்க வரங்க மூஞ்சில மூச்சிருப்பானோ. டேய், நகை ஏதுன்னு சொல்றான்.
இங்க ஒரு சாமியாரு மரத்தடியில உட்காந்துருந்தான். கத்திரிக்காய் முருங்காய் மாங்கான்னு சொல்லிட்டு ஜலப்புல ஜங்குன்னா அந்த பையில போய் பார்க்க சொன்னான். கச்சிச்சு பாரு இந்த நகை.
அப்படியாடா? எங்க அக்கா எங்க ஆயாவுக்கு சீமந்தம்னு சொல்லிச்சுடா. அதுக்கு நகை செஞ்சு போடணும்னு கேட்டு நிறுத்தேன். எங்க அக்காவும் நானும் வந்துடுறோம், எந்த இடம்னு சொல்றா.
நம்ம ரெகுலரா அந்த வேப்ப மரத்தடியில தான் உட்காந்து இருப்போம்ல, அங்கதான் உட்காந்துக்கிறான் அந்த சாமியாரு. நீ போய் பாரு.
ஒரு வாரமா வயிறு சரியே இல்லை. இந்த வேப்பங்கொழுந்துங்களை எங்கெங்க தான் தேடுறது. சூப்பரா இருக்குதே, அரைச்சு குடிச்சிட்டு வயித்தை நல்லா க்ளீன் பண்ண வேண்டியதுதான். ஹேய், என்ன அப்படி தெறிக்க தெறிக்க ஓடி யாரான்னு தெரியல. என்னடா, நில்லு நில்லு வரேன்.
ஏக்கா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது நானு?
ஏன்டா ஏன்டா என்ன ஆச்சு?
நம்ம ஊர்ல புதுசா சாமியார் வந்துக்கிறாராம், என்ன கேட்டாலும் தராராம் தெரியுமா?
என்னது சாமியார் எது கேட்டாலும் தராரா? உனக்கு தான் ரொம்ப நாளா பொண்ணு தேடி இருக்கோம், கேட்டா கொடுப்பாரா?
அட கூறு கேட்டாக்கா, சாமியார்னா புரோக்கர் வேலையை பாக்குறாரு, பொண்ணு கேட்டா தர்றதுக்கு. நம்ம ஊர்ல இருக்கிறான்ல நாலு கண்ணா என் ஃப்ரெண்டு, அவனுக்கு செயின்லாம் குத்தாங்களாங்க்கா. அவன் போய் ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாரையும் கூட்டின்னு வரேன்னு போய்க்கிறான். அதுக்கு முன்னாடி நம்ம போய் வரம் கேட்டு எதனா இது பண்ணிக்கலாம் வாக்கா.
அடப்பாவி, அந்த ஊர் கொளுத்தி நாலு கண்ணனுக்கே தெரிஞ்சிச்சா? அவன் ஊர்ல ஒருத்தர விட மாட்டான். அது வரை நம்ம போலாம், வா சீக்கிரமா வா வா வா.
ஒருத்தன் போனா செயினை வாங்கிக்கினு ஊருக்குள்ள யாரையா கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா யாருமே வரலையடா. உன்னா
ஏய் ஆமா, எனக்கும் பசிக்கிறா, போலாமாடா கிளம்பியா?
கிளம்பி போலாமா?
ஆ
டேய் இன்னைக்கு ஆட்டையை போடுறது ஒண்ணுமே இல்லடா.
டேய் இரா, ரெண்டு பேரும் யாரோ ஊழறாங்களா என்னன்னு பார்க்கலாம்.
நீ சொன்ன சாமியார் அவரா பாரு.
ஆக்கா, அவங்க தாங்க, வாக்கா வாக்கா போய் கேட்பான்.
நீ வர வர வர. சாமி.
ஏமா என்ன வேணுமா? சாமி தியானத்துல இருக்காரு, என்ன விஷயம் சொல்லுங்க, சாமி கிட்ட பேசுறேன்.
நீங்க தான் என் ஃப்ரெண்டுக்கு தங்க செயின்லாம் குத்திங்களாமா, அதனால தான் வந்து வரம் கேட்க வந்துக்கிறேன். எனக்கு எதனா கொடுங்களா?
ஆமா சாமி, எங்களுக்கும் ஏதாச்சும் குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ அப்படியா விஷயம்? சாமி தியானத்துல இருக்காரு, எழுப்புறேன். சாமி சாமி.
டேய் அவங்க ஏமாறுவாங்களா?
டேய் ஏமாறத்துக்கே பிறந்தவங்க மாதிரி இருக்காங்க. இதுதான் நல்ல சமயம், பேசி நல்ல காசை கறக்கலாம்.
அம்மா உங்களுக்கு என்ன வர வேண்டும் சொல்லுங்கள், தருகிறேன்.
ம், என்ன வேணுமா? இவனுக்கு ரொம்ப நாளா டெலிவரி ஆகாம இருக்குது, பிரசவம் பார்க்கணும்.
ஏக்கா, தேவையில்லாத பேசாத, எதனா பண நகை எதனா கேளுக்கா.
சரி, சும்மா கலாச்சண்டா.
என் ஃப்ரெண்டுக்கு தங்க செயின் குத்திங்களா, அதே மாதிரி எங்களுக்கு தங்க செயின் இல்லை பணம் எதனா கொடுங்க சாமி.
ஓஹோ, அவன் சொல்லிதான் நீங்க வந்திருக்கீங்களா? சாமி நீங்களே பாருங்க.
உங்களுக்கு வரம் தானே வேணும்? ஆமா, எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க?
ஆ, என்ன சாமி வர கொடுக்கறதுக்கு காசு கேக்குறீங்க?
ஏமா கேக்குறவங்க எல்லாம் செயின் மோதிரம் பணம் தான் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு வரமே தரேன்னு சாமி ஒத்துக்கினாரு. அந்த வரத்தை வச்சு நீங்க கொடீஸ்வரன் ஆயிடலாம்.
ஆ, கோடீஸ்வரன் ஆகலாமா? டேய், அப்ப நம்ம வரத்தையே வாங்கிக்கலாம்டா, கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
சரிக்கா சரிக்கா.
ம்.
ஏமா, நான் கைலாச கடைசி பஸ் போறதுக்கு லேட் ஆகுது. சீக்கிரம் நான் கேட்ட காசை இருபதாயிரம் கொடுங்க, நான் கிளம்புற மலையேற போறேன்.
கேட்ட காசை கொடுத்துட்டு வரத்தை வாங்கிட்டு போங்கம்மா, சாமி மலையேற போகுது.
இருபதாயிரம் தானே சாமி, இதை தரேன். ஏய் தாடா காசை.
இந்தாக்கா இருபதாயிரம் இருக்குது.
சாமி இந்தாங்க சாமி.
அப்பா காசு வந்துருச்சு. உங்களுக்கு வரம் தானம்மா? கண்ணை மூடிக்கினே இந்த வேப்ப மரத்தை மூணு சுத்தி சுத்தி வாங்க, உங்க நீங்க கேட்ட வரம் நான் தரேன்.
ஏய் வாடா வாடா, சுத்தி வரலாம். ஏய் மூணு சுத்தி ஆயிடுச்சு, வாடா. சாமியார் காணோம்டா. ஐயோ எங்க போய் தெரியலையே.
ஐயோ எங்க போனானுன்னு தெரியல திட்டு பசங்க.
ஐயோ பணம் போச்சு, பணம் போச்சு. ஐயோ நான் என்ன பேசுறேன்?
ஐயோ.